வரும் டிசம்பர் 9ஆம் தேதி தவெக பாண்டிச்சேரியில பொதுக்கூட்டம் நடத்த போறாங்க. இதற்கு பாண்டிச்சேரி அரசு ஏகப்பட்ட நிபந்தனைகள் விதித்து தான் பர்மிஷன் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி என்னெல்லாம் நிபந்தனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டத்துக்கு 5000 பேருக்கு மேல அனுமதி கிடையாது. கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியோர்களுக்கு அனுமதி கிடையாது. வரக்கூடிய 5000 பேரையும் QR கோடு முறையில் தான் அனுமதிக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, 5000 பேரை 10 கேபின்களாக பிரித்து ஒரு கேபினுக்கு 500 பேர் விதம் என்று அமர்த்தப்பட வேண்டும். மக்களுக்கு குடிநீர் வசதி போன்றவைகளை முறையாக தவெக செய்து தர வேண்டும். ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் தயாராக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு இன்னும் பல கண்டிஷன்ஸோட தான் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்களேன் வழக்கமான டயலாக, எப்ப பார்த்தாலும் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்காம திமுக அரசு வஞ்சகம் பண்ணுது, எங்களை பார்த்து பயப்படுது அப்படின்னு சொல்லுவீங்களே. இப்போ பொதுக்கூட்டம் நடக்க போது பாண்டிச்சேரியில, அங்க யாரு அரசு? உங்க கொள்கை எதிரி. இப்ப தைரியமா சொல்லுங்களேன் பாப்போம், உங்க கொள்கை எதிரி உங்களுக்கு எதிரா சதி பண்றாங்க அப்படின்னு சொல்லித்தான் பாருங்களேன்.